Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம நல்லா டேஸ்டியாக அல்வா மாதிரி சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம அதிகம் நெய்யும் ஊற்ற ஊற்றலை. நம்ம சிம்பிளாக கொஞ்சமான நெய்யை வச்சு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் ரவை, ஒயிட் ரவையை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். ஃப்ளேம் வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் கூட வச்சுக்கலாம். ரொம்பவும் குறைக்காம ரொம்பவும் அதிகமாக இல்லாமல் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு வ ரவையை வந்து தீயாத வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் கேசரி வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வ சரியாக வறுக்காமல் நம்ம செஞ்சிட்டோம்னா மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேசரி வந்து அந்த ரவையை வந்து ரவை வந்து ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும், சாப்பிட பிடிக்காது. அதனால் நம்ம ஃப்ளேம் குறைச்சி வச்சு சூப்பராக வறுத்துக்கணும். நான் சூப்பராக வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிட்டேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய்யும் நம்ம அதிகமாக ஊற்ற போகிறதில்ல, அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் அதிகமாக ஊற்றலைனாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நெய் கம்மியாக ஊற்றுற மாதிரி டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்லாம் நம்ம நினைக்க தேவையில்ல. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு அதை நான் தனியாக எடுக்கலை, அதிலே வச்சு அதே நெய்யில் வந்து நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த டம்ளர்லேயே மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். நம்ம டம்ளரு இல்லை மெஷர்மெண்ட் கப்பு இல்லை ஒரு சின்ன கிண்ணம் எது எடுத்தாலும் அதிலே நம்ம அளவாக எடுத்துக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நான் முந்திரி பருப்பு தண்ணியெல்லாம் எடுத்து வைக்கல, அதிலே தான் வச்சு வேக வைக்க போகிறேன். இப்படி வைக்கிறதுனால முந்திரி பருப்பு வெந்துரும்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்ல. சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா தண்ணி கொதிக்கட்டும்னு விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக கேசரி கலர் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். வெள்ளையாக சாப்பிட பிடிக்காது இல்லைங்களா நமக்கு. கேசரினா கேசரி கலராக இருக்கணும், அல்வான்னா அல்வா கலராக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக கேசரி கலர் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சால்ட்டு, ஒரு அரை கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. ஏலக்காவை வந்து நான் மிக்ஸி ஜாரில் சர்க்கரை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி போட்டுட்டு தண்ணி கொதிக்கட்டும்னு விட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச ரவையை போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஃப்ளேம் வந்து சுத்தமாக குறைச்சிடணும். இப்போ வந்து ஃப்ளேம் சுத்தமாக குறைச்சிட்டு நம்ம ரவையை ஒரு கையில் கொட்டிக்கிட்டு ஒரு கையால் நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா க ரவை வந்து உருண்டை உருண்டையாக ஆகிடும். நம்ம நிறையா கொட்டினாலும் உருண்டை உருண்டையாக ஆகிடும், கலக்காமல் இருந்தாலும் உருண்டை ஆகிடும். அதனால் நம்ம கொட்டிக்கிட்டே ரவையை கொட்டிக்கிட்டே நம்ம கலக்கணும். சீராக கொட்டணும். கொட்டிட்டு நல்லா கலக்கிக்கிட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணிக்கும் இந்த ரவை வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். தண்ணி பத்தாதுன்னெலாம் நினைக்கவே தேவையில்ல, கரெக்டாக இருக்கும். மூ ஒரு ஒரு கப்புக்கு மூணு டம்ளர் மெஷர்மெண்ட்டு அளவு அதுதான். நல்லா கிளறி கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம்.
ரவை நம்ம நல்லா வறுத்ததுனால சீக்கிரமும் வெந்துடும். நல்லா வாசனை கம கமன்னு வேகும்போதே வாசனை வரும். நம்ம நல்லா வறுத்ததுனால கரெக்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. நான் வந்து ரவை எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு டம்ளர் ரவை எடுத்தேன் இல்லைங்களா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். போட்டு நல்லா கிளறிக்கலாம். நம்ம சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் லூஸ் ஆகும், கேசரி வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். அது கொஞ்சம் கெட்டியாக வர வரலையும் கிளறிட்டா சூப்பரான கேசரி ரெடி ஆகிடும். எப்படி இருக்குது பாருங்கள், கேசரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நான் லாஸ்ட்டாக வந்து ரீஃபண்ட் ஆயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில். நிறையா எதுவுமே ஊற்றலை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அல்வா மாதிரி உருண்டு திரண்டு வருது பாருங்கள் கேசரி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரிலாம் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம ரவை நல்லா வறுத்ததுனால எவ்வளோ சூப்பராக, நம்ம சரியாக வறுக்கலைன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும், கேசரியே குழஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.